தாஜ்மஹாலின் யாரும் அறியா மர்ம பக்கங்கள். தாஜ்மஹாலின் சுவர்களில் ஆங்காங்கே பலவித வண்ணங்களில் அலங்கரிக்கப்பட்டு இருப்பவையெல்லாம் எழுத்துக்கள். அவை அல்லாவின் தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் என சொல்லப்படுகிறது. மேலும் இப்பொழுது இருக்கும் வெள்ளை தாஜ்மஹாலை போலவே கருப்பு நிறத்திலும் ஒரு தாஜ்மஹால் இருந்துள்ளதாகவும் வெள்ளை தாஜ்மஹாலின் பிரதிபலிப்பாகவே இது கருதப்பட்டது. முன்னூறு வருடங்களுக்கு முன்பே இந்த கட்டடத்தின் மதிப்பு முப்பத்தி ரெண்டு பில்லியன் இந்திய ரூபாயாகும். தற்போது இதன் மதிப்பு அறுபத்தைந்து பில்லியன் இருக்கலாம். தாஜ்மஹாலில் வரையப்பட்டுள்ள டிசைன்கள் அனைத்தும் கீழிருந்து மேலாக ஒரே மாதிரியான அளவில் இருப்பது போல் இருக்கும். ஆனால் அது அப்படி இருப்பதில்லை. அவை ஒரே மாதிரியான வடிவ உருவத்தில் இருப்பதற்காகவே சிறப்பு கணிதவியலாளர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. எங்கிருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரியாக தெரியும் சமச்சீரான கட்டடம் தாஜ்மஹால். இந்தியாவில் இந்த அளவுக்கு நேர்த்தியான கட்டடம் இதுவரை எதுவும் இல்லை. இந்த கட்டிடத்தை கட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஷாஜகான் இது போன்ற வேறு கட்டிடம் அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக இதன் கட்டிட வடிவமைப்பாளரின் கைவிரல்களை வெட்டியதாகவும் கூறப்படுகிறது. கட்டிடத்தின் வெளியே யமுனை நதி ஓடுவது நமக்கு தெரிந்த ஒன்றுதான். ஆனால் கட்டிடத்தின் உள்ளே ஒரு சிறு ஓடை உள்ளது. ஆனால் அந்த சிறிய ஓடை தொடங்கும் இடம் எதுவென்றோ இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. தாஜ்மஹாலின் உள்ளே பெண் ஒருவர் அழும் குரல் அடிக்கடி கேட்பதாக ஒரு கருத்து நிலவுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது இதுவரை தெரியவில்லை. தாஜ்மஹால் ஒரு சிவன் கோயில் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. தாஜ்மஹாலின் மறைக்கப்பட்ட மர்மம் அறைகளில் சிவபெருமானின் சிலைகள் இருக்கிறது என கூறப்பட்டும் வருகிறது. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.